ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு விதவிதமாக நிறைய பூச்சி தாக்குதல் வரும். சில நேரங்களில் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஹோம்மேட் பூச்சி விரட்டி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூச்சி விரட்டி தயார் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்க இந்த பொருட்கள் கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். இது பூச்சி விரட்டியாக மட்டும் இல்லாமல் மாடி தோட்டத்தில் க்ரோத் நின்று போன செடிகளுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது நிறைய புதிய துளிர்கள் வர்றதுக்கும் உதவியாக இருக்கும். பூச்சி விரட்டி தயார் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தியிருக்க பொருட்களோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 பல்லு பூண்டு, அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நம்ம நல்லா தட்டிட்டு எடுத்துக்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள், 2 கற்பூரவள்ளி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை, ஒரு கற்றாழை மடலை அதே போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூச்சி விரட்டி நம்ம 2 விதமாக பயன்படுத்த முடியும். மண்ணுக்கு பயன்படுத்தும் போது வேரில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பூச்சி தாக்குதலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி செடியோட க்ரோத் நின்று போயிருக்கு அப்படின்னா நீங்கள் செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது நிறைய புதிய துளிர்கள் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் செடியில் பூச்சி தாக்குதல் இருந்தாலும் இல்லைனாலும் ஏதாவது ஒரு ஆர்கானிக் பூச்சி விரட்டி வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது தான் பூச்சி தாக்குதல் இல்லாமல் மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருட்களையும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி மூடி போட்டுட்டு 2 நாளைக்கு நிழல்ல அப்படியே வச்சுருங்க. 2 நாளைக்கு பிறகு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ண அந்த லிக்விட்லேருந்து ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா சம அளவில் 7 மடங்கு தண்ணி கலந்துட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற எல்லா விதமான செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்கள் செடியில் பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு கல்லை வச்சு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்காதீங்க. வாரத்தில் 2 முறை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. காலையில் சீக்கிரமாக பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா சாயந்தர நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். வேர் பகுதிக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா லைட்டாக மண் காஞ்சிருக்கும் போது பயன்படுத்துங்க. தொடர் மழையில் பயன்படுத்தாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.